சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் வந்து கமாண்ட் கொஸ்டின். அசரீரியாகவும் விகாரமற்றவராகவும் அகங்காரமற்றவராகவும் நீண்ட காலம் இருந்தீர்கள் என்றால் கர்மாதீத் ஆக முடியும். இப்படித்தான் பாபா முரளியில சொல்றாரு சிஸ்டர். நீண்ட காலம் என்பது எவ்வளவு காலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க சிஸ்டர்.
அதாவது அகங்காரமற்றவர்கள் அப்படின்றது பாபா நிரகங்காரி அப்படின்னு சொல்றார். அதுக்கு பிறகு அசரீரி ஆவது அப்படின்றத பாபா நிராகாரி அப்படின்னு சொல்றார். இன்னொன்னு விகாரமற்றவர்கள் அப்படின்னு சொன்னா நிர்விகாரி அப்படின்னு சொல்றார். பிரம்மா பாபாவினுடைய இறுதி நாளின் இறுதி குழந்தைகளுக்கான வழிகாட்டுதலுக்கான வார்த்தைகள் இது. நிராகாரி, நிரகங்காரி, நிர்விகாரி, இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அவர் முத்தாய்ப்பா பிராமண வாழ்க்கையினுடைய லட்சியம் இதுதான். குழந்தைகள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஸ்ரீமத். இந்த ஸ்ரீமத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கர்மாதீத நிலையை நீங்க அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றார். மற்றபடி நீண்ட காலத்திற்கான புருஷார்த்தம் தேவைன்றார் பாபா. நீண்ட காலத்தின் தபஸ்யா, நீண்ட காலத்தின் சேவா கணக்கு, நீண்ட காலத்தின் புருஷார்த்தத்தின் கணக்கு, நீண்ட காலத்தின் ஆசீர்வாதங்களின் கணக்கு, இதெல்லாம் நீண்ட காலம் நீண்ட காலம் அதையும் சொல்வார் பாபா. இந்த இரண்டையும் சேர்த்து இந்த கேள்வி இருக்கு. கர்மாதீத் ஆகுறதுக்கும் இந்த நிராகாரி, நிரகங்காரி, நிர்விகாரி ஆகுறதுக்கும் என்ன தொடர்பு, அதை பார்க்கணும். ஏன்னு சொன்னா முதல்ல கர்மாதீத்துன்னா என்ன அப்படின்னா கர்ம கணக்குகளிலிருந்து முழுமையா விடுதலை அடையிறது. இந்த உலக நாடகத்துல முக்கியமா ராவண ராஜ்யத்துல நமக்கு கர்ம கணக்குகள் நெகட்டிவா உருவாயிருக்கு. பந்தனம் கர்ம பந்தனமா மாறி இருக்கு, கர்ம போக் அதுவுமா மாறி இருக்கு. கர்மங்களின் விளைவு கர்ம பந்தனம், சர்ம சம்பந்த பந்தனம், கர்ம போக், இந்த ரீதியில தான் நமக்கு அது எதிர்ப்பை காட்டும். இந்த கணக்குகளிலிருந்து முழுமையா முக்தி அடையணும் நாம. கர்மாதீத்துன்றது நம்முடைய இறுதி நிலை, சம்பூர்ண சம்பன்ன நிலை, கர்மாதீத்த நிலை, ஏஞ்சலிக் ஸ்டேஜ், இதை பத்தி எல்லாம் பாபா சொல்வார் இல்லையா? இப்போ அது ஆகணும் அப்படின்னா இந்த முக்கியமான மூன்று விஷயங்களில் சதா நினைவு இருக்கணும்னு அர்த்தம். சதா நினைவு இருக்கணும்ன்றது பாபா அடிக்கடி சொல்வார். சதா நிரந்தரமாக அகண்டமாக அதுதான் பாபா வர்ணிப்பார். அப்போ நமக்கு வந்து சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னால், நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நான் இப்போதான் ஒரு 5 வருஷம் குழந்தை, 2 வருஷம் குழந்தை, இப்போதான் நான் நாலேஜுக்கே வந்தேன், நீண்ட கால பயிற்சி நான் எப்படி செய்வேன், நீண்ட கால தபஸ்யா கணக்கு எனக்கு எப்படி உருவாகும், இப்போ நீண்ட காலத்துக்கு எனக்கு அதில் ஆட் ஆகாது இல்லையா, இப்படியெல்லாம் நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. இங்கே வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ பாபா வந்து நிறைய வருஷங்கள் வாய்ப்பு கிடைச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்குமா? அந்த மாதிரியும் எதுவும் கிடையாது. எல்லா குழந்தைகளுக்குமே ஒரே மாதிரியான வாய்ப்பு சங்கம் யுகத்தில் டிராமாவும் கொடுக்குது, பாபாவும் கொடுக்குறார். அதை நம்ம பல முறை பார்த்துருக்குறோம். அந்த ரீதியில 2 வருட குழந்தையே இருக்கட்டும், 80 வயது இருக்கிறவங்க கூட இருக்கட்டும், அதாவது பிராமணனுடைய வயது 80 வருடங்களாக கூட இருக்கட்டும், எல்லாருக்குமே காலம்ன்றது அந்த வருடங்களை பொறுத்த விஷயம் கிடையாது. நம்முடைய ஒவ்வொரு நொடியின் விஷயம் அது. இப்போ 2 வருடம்ன்றது கூட எவ்வளவு காலம், அது எத்தனை நொடிகள், அதை பார்க்கணும் இல்லையா? இப்போ 80 வருஷமா நாலேஜில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நடுவில் நிறைய கேப் விட்டுருப்பாங்க. பாபா சொல்றாங்க இல்லையா, சதா சதா இதே நிலையில இருக்கணும், நீங்க நிரந்தரமாக நீங்க இந்த பயிற்சியை பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். அது பண்ணியிருக்காம எப்போது நடுவில் உலகியல் கவனம் இருந்திருக்கலாம், அல்லது தேக அபிமானத்தில் வந்திருக்கலாம், சங்கம் யுகத்தை மறக்க வேண்டி இருக்கலாம், அல்லது கர்ம பந்தனங்களில் போயிருக்கலாம். அப்பெல்லாம் நிறைய தொய்வு ஏற்படுது. இப்போ ஒரு முழு நாள் 24 மணி நேரம்னா 20 மணி நேரம் அவங்க முயற்சியில் ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு 4 மணி நேரம் சேவையில் ஈடுபட்டிருப்பாங்க, நினைவில் அமிர்த வேளையில் இருந்திருப்பாங்க, இல்லை முரளி கேட்கும்போது கவனம் வச்சு கேட்டிருப்பாங்க. அப்படி ஒரு 4 மணி நேரம் கணக்காயிருக்கும் யாருக்காவது. அப்படி ஒரு நாளைக்கு 4 மணி நேரம்னா ஒரு மாதத்துக்கு எத்தனை மணி நேரம் ஆச்சு? ஒரு மாதத்துக்கு பொதுவாகவே 30 நாளைக்கு எத்தனை மணி நேரம்? ஆனால் இவங்களுடைய முயற்சி ஒரு நாளைக்கு 4 மணி நேரம்னா அப்போ மாதத்துக்கு எவ்வளோ மணி நேரம் ஆச்சு? அப்போ கணக்கு போடும்போது நிறைய நேரத்தை இவங்க வந்து பயன்படுத்தாமல் விட்டுருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். குறைந்த நேரம்தான் அங்கே ஜமா ஆயிருக்கும். ஒரு மாதத்துக்கு எத்தனை மணி நேரம் இருக்கோ அத்தனை மணி நேரம் நிரந்தரமாக இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட கணக்கு இவங்களுக்கு ஆயிருக்காது. 4 மணி நேர கணக்கு பார்த்தா. அதே மாதிரி தான் ஒரு வருஷத்துக்கு என்ன ஆகும்? அந்த 4 மணி நேரம் கூட எல்லா நாளும் செய்திருப்பாங்களான்றதும் இருக்கும். எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், சேவையில் ஒரு ஃபங்க்ஷனில் இருப்பாங்க, அதில் பிஸியாக இருப்பாங்க. இப்போது நார்மலாக 4 மணி நேரம் கொடுத்துட்டு இருந்தவங்க அந்த விசேஷமான நாள்ல கொடுக்க முடியாம போயிருக்கும். அப்படி பல மணி நேரங்கள் இழந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அப்போ 80 வருடங்களை கணக்கு எடுத்துக்கிட்டா சங்கம் யுகத்தில் அவங்க இருந்த காலம், அதுல எத்தனை மணி நேரங்கள் சங்கம் யுக வாசியா இருந்தாங்கன்ற கணக்கு வேற ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ரொம்ப லேட்டா வராங்க, ஒரு 5 வருஷம்தான் ஆயிருக்கும், 2 வருஷம்தான் ஆயிருக்கும். அவங்களுக்கு பயம் இருக்கும், நம்ம ரொம்ப லேட்டா வந்திருக்கோம், நாலேஜ் புரியும், நான் ரொம்ப லேட்டா வந்திருக்கேன், நான் எப்படி மேக்கப் பண்ணுவேன், அதனால நிறைய கவனம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும் அவங்களுக்கு. அதுவும் இல்லாம பாபா சொல்வார், 2 விதமான குழந்தைகள் அப்படி இருக்கும் அப்படின்றார் பாபா. 2 விதமான மனநிலைகள் எப்படி அப்படின்னா, இப்போ கடைசி கடைசியா வர்றவங்க தமோ பிரதான நிலையில இருப்பாங்க, அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்காது. 4 சப்ஜெக்ட்லையும் பெயரளவுக்கு தான் அவங்க பாட்டு பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவு பலம் இருக்காது, ஆழ்ந்து முயற்சி பண்ணணும், நாமும் அந்த ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போகணும், அந்த ஆர்வமெல்லாம் இருக்காது. பெயரளவுக்கு அவங்க வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் நான் போறேன், அந்த அளவுக்கு திருப்தி படுறவங்களா இருப்பாங்க. ஆரம்பத்துல வந்தவங்களுக்கு இருந்த அந்த ஆர்வம் நாடகப்படி கடைசி கடைசியில வர்றவங்களுக்கு அதே போல ஆர்வங்கள் இருக்காது எல்லா முயற்சியிலுமே. ஆனா சில குழந்தைகள் ரெடிமேடா இருப்பாங்கன்றார் பாபா. கடைசியில வர குழந்தைகள் 2 விதமா இருப்பாங்கன்றது அதுக்கு தான். அவங்களுக்கு இந்த வலி இருக்கும், நான் ரொம்ப லேட்டா வந்தேன், நேரம் முடிய போது, நான் எதுவுமே செய்யலை பாபா, நான் எப்படியாவது நான் வந்து நீங்க நினைக்கிற இடத்த நான் அடையணும், இந்த மாதிரி எவர் ரெடியா இருக்க விரும்புவாங்க. என்ன நடந்தாலும் இந்த உலகத்தை பற்றி நல்லா அவங்களுக்கு பயிற்சி ஆயிருக்கும். இங்க இருக்கிறதெல்லாம் பொய்யானவர்கள், இது வெறும் ஏமாற்று உலகம், இதை பத்தி நல்லா ஸ்டடி பண்ணி இருப்பாங்க, அனுபவிச்சிருப்பாங்க. அதனுடைய வெறுப்பு இருக்கும், இந்த உலக வாழ்க்கையின் வெறுப்பு இருக்கும். அங்க வெறுப்பு இருக்கும்போது பாபா கிடைச்சிருப்பார். இப்போ பாபா கிடைச்ச உடனே இங்க இவ்வளவு உன்னதமான நிலை இருக்கு, நான் இதை அடைஞ்சே தீரணும், அந்த ஒரு இது இருக்கும், அந்த ஒரு ஃபயர் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நேரத்தை ரொம்ப கடைபிடிப்பாங்க. அவங்க நடந்தாலும் காரியம் பண்ணாலும் நான் அந்த கணக்கை சரி கட்டணும், நான் வேகமா முன்ன போகணும், எல்லாத்தையுமே அடையணும், எல்லா அனுபவங்களையும் அடையணும், உலக சேவை செய்யணும், பாபாவுக்கு இதயத்திற்கு சமீபமான குழந்தை ஆகணும், அந்த எண்ணங்கள் மேல மேல வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப லேட்டா வந்திருக்கிறோன்ற அந்த ஒரு கஷ்டம் இருக்கும் அவங்களுக்கு. அப்ப அவர்கள் வந்து அந்த 30 நாள் என்ன இருக்கு மாசத்துல, அதுல எத்தனை மணி நேரம் இருக்கு, இவர்களுடைய உழைப்பு அதிக நேரம் இருக்கும் கணக்கு எடுத்து பார்த்தா. அதுதான் நீண்ட நேரம்னு பாபா சொல்றது, நீண்ட காலம் அப்படின்னு பாபா சொல்றது. ஒரு ரீதியில வெளிப்புறமா இருந்து பார்த்தால் பல வருடங்கள் சங்கம் யுகத்துல இருக்கிறாங்க, நீண்ட காலமா சங்கமயுக பிராமண குழந்தையா இருக்காங்கன்றது ஒரு அர்த்தம் இருந்தாலும், கணக்குல பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய கணக்கு எத்தனை மணி நேரம் யோகியா இருந்தாங்க, எத்தனை மணி நேரம் உண்மையான சேவாதாரியா இருந்தாங்க, நிஸ்வார்த்தமா இருந்தாங்க, அந்த கணக்குகள் எல்லாம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. அந்த கணக்குகள் தான் இறுதியில் எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ எக்ஸாம் நடக்குது, ஆரம்பத்திலே வந்துட்டாங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, அப்புறம் எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. நிதானமாக கேள்வியெல்லாம் படித்து படித்து நிதானமாக யோசித்து நிதானமாக எழுத வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருப்பாங்க, ஏதோ பஸ்ஸு கிடைக்காம ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்க உள்ளே வரும்போது எப்படி வருவாங்க? நேரம் நடந்துருச்சு, எனக்கு நான் இவ்வளோ கேள்விக்கு பதில் எழுதணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காம விறுவிறுவிறுன்னு எழுதுவாங்க. பார்த்தா இவங்க நிறைய கேள்விக்கு பதில் எழுதிட்டு இருப்பாங்க. சொல்ல முடியாது யார் எதை செய்தார்கள், அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. அதனால நீண்ட காலம் என்னுடைய கணக்கு இருக்கணும்ன்றது இந்த ரீதியில எடுத்துக்கொள்ளப்படும். அப்போதான் அது பொது உடைமையாகும். முன்னாடி வந்தவங்க பின்னாடி வந்தவங்க பேதங்கள் எல்லாம் அங்கே இருக்காது. அது ஒரு காரணம். மற்றபடி கர்மாதீத் ஆகணும், கர்ம கணக்குகளிலிருந்து முழுமையான முக்தி அடையணும் அப்படின்னா இந்த முக்கியமான 3 விதிமுறைகள், நிராகாரி, நிரகங்காரி, நிர்விகாரி, இந்த நிலை தான் வேணும்னு பாபா ஏன் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த கர்ம கணக்கு எப்படி உருவானது முதல்ல அதை பார்க்கணும் இல்லையா? நாம சாக்காரியா இருந்து தான் பண்ணியிருக்கிறோம். நான் உடல், வெளிப்புறமான நமக்கு பலங்கள் எத்தனையோ இருந்திருக்கும். துவாபர யுகத்துல இருந்து பண பலம் இருந்திருக்கும், புஜ பலம் இருந்திருக்கும், அதாவது உடல் பலம் இருந்திருக்கும், நமக்கு ஒரு பதவி இருந்திருக்கலாம், அல்லது ஒரு கல்வி இருந்திருக்கலாம், எது வேணா இருந்திருக்கலாம் நமக்கு. அதனுடைய காரணமா நம்ம தவறுகள் செய்திருப்போம், நம்முடைய அகங்காரத்தை காட்டியிருப்போம். அந்த தேகம் கொஞ்சம் அழகா பிறந்திருக்கலாம், அதனுடைய ஈர்ப்பிலேயே வாழ்ந்திருப்பாங்க. அப்போ தேகத்தின் பக்கமாகவே புத்தி போய் போய் என்ன ஆகும், இப்போ ஆத்மா ஆகிறது கஷ்டமாயிடும் அவங்களுக்கு. ஏன்னா ஆழமான சம்ஸ்காரம் தேகத்தின் ஈர்ப்புல இருந்த ஆத்மாவுக்கு பாபா எவ்வளவு சொன்னாலும் உடனடியாக விடுதலை ஆக முடியாது. அதனால அந்த கணக்கு என்ன இருக்கு, தேக அபிமானத்தில் வாழ்ந்த கணக்குகளை எல்லாம் சரி கட்டணும் அப்படின்னா தேகத்திலிருந்து விடுபட்ட அசரீரி நிலையை நீங்க அதிகமா பயிற்சி எடுங்கன்றார் பாபா. அப்பதான் அந்த தேக உணர்வுகள்ல இருந்து கணக்குகள்ல இருந்து நாம வெளியே வருவோம். மனதளவுல நம்ம மனம் புத்தியில அந்த தேக பான், அதாவது நான் தேகமாக இருக்கிறேன், அந்த உணர்வு போகணும். அதனால தான் அசரீரி பயிற்சி எடுன்றார். இப்போ அசரீரி பயிற்சி எடுக்கிறதுக்கும் கர்மாதீத் ஆகிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, அசரீரி ஆகிற ஆத்மா பரமாத்மாவின் தன்மையே கொண்டு இருப்பான்.
அவனுடைய அனாதி நிலை அது. அனாதி நிலை எப்படி இருக்கும்? அசரீரியா இருக்கும்போது எப்படி இருந்தான்? சாந்த ஸ்வரூபமா, தூய்மையின் ஸ்வரூபமா, ஞான ஸ்வரூபமா, அன்பின் ஸ்வரூபமா இருந்திருப்பாங்க. அதனால எப்பெல்லாம் நாம நம்ம தேகம் இல்லை நான் ஆத்மானும் போது நம்முடைய சுதர்மம் நினைவுக்கு வரும்போது அந்த சுதர்மத்தின் வெளிப்பாடு நம்முடைய வார்த்தைகள்ல, பார்வைகள்ல, உள் உணர்வுல, கர்மாவுல, தொடர்புல, ஒரு மாயாவின் எதிர்ப்புல, எல்லா நேரங்களிலும் அந்த நிராகார நிலையே வெளிப்படும். நம்ம தேக உணர்வுல செய்த கர்மங்களின் சம்ஸ்காரம் மறைஞ்சி நிராகாரி நிலையின் சம்ஸ்காரம் வலுவாகும். அந்த மாதிரி கேன்சல் பண்ணணும். அதே மாதிரி விகாரத்துல 5 விகாரங்களில் நாம 63 ஜென்மங்களை தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கிறோம். இந்த ஒரு பிறவியில நான் நிர்விகாரியா வாழணும், மனசா வாச்சா கர்மனா எல்லாத்துலேயுமே நான் பரிசுத்தமான ஆத்மாவா, சங்கல்பத்தில் தூய்மை, வார்த்தைகளில் தூய்மை, கர்மாவில் ஸ்ரீமத், எல்லாத்துலேயுமே ஸ்ரீமத் அப்படியா வாழும்போது அந்த அகங்காரம், நான் எனது, அந்த அகங்காரம் போய் எல்லாமே பாபா மற்றும் எல்லாமே பாபா கிட்ட இருந்து தான் எனக்கு, அந்த தேராவிலிருந்து பாக்கியத்தை அடையிறவங்களா ஆயிடுவோம். மேரா மேரான்னு இருந்தவங்க மாற்றம் அடைவார்கள். அதுதான் நிரகங்காரத்தினுடைய விஷயம் பாபா சொல்றது, நிர்விகாரியின் விஷயம் பாபா சொல்றது. மற்றபடி எல்லாத்துக்குமே ஆதாரமா இருக்கிறது நிராகாரம். எப்போ நாம ஆத்மான்னு ஆகுறோமோ ஆட்டோமேட்டிக்கா நாம நிரகங்காரி ஆவோம், நிர்விகாரி ஆவோம். எப்போ ஆகாரியா சாக்காரியா நிராகாரியா நான் இருந்து இருக்கிறேன் இந்த நாடகத்துலன்னு விஷயம் தெரிஞ்சா மட்டும் போதாது. இப்ப நான் கர்ம கணக்குகளிலிருந்து வெளியாக நான் என்ன ஆகணும்னு பாபா ஒவ்வொரு நாளும் நமக்கு சொல்ற ஸ்ரீமத்தை, நம்முடைய சொரூபங்களை நாம நினைவுபடுத்தி அதனுடைய காரியங்களை செய்கிறவர்களாக மாறும்போது வேற கணக்கு உருவாகுது, நமக்கு பாசிட்டிவான கணக்கு உருவாகுது. நம்ம பிரகிருதிக்கு எவ்வளோ கெடுதல் செய்திருப்போம், மனிதர்களுக்கு எவ்வளோ துக்கம் கொடுத்துருப்போம், அதுக்கு பதிலாக இப்போ நன்மை செய்கிறவர்களாக மாறுறோம். அது மூலம் தான் கர்ம கணக்குகள் நீங்குது. இப்போ நம்ம கடன் வாங்கியிருப்போம், வாங்கினவங்களுக்கு திரும்ப கொடுக்குறோன்னும் போது கடன் அடைபடும் இல்லையா? அப்போ தொந்தரவுகள் தானாகவே முடிஞ்சிடும் இல்லையா? கடன் கொடுத்தவர்கள் நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் கர்ம கணக்குகள் நம்மளை வாட்டி வதைக்கிறதுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம நல்ல காரியம் செய்யும் போது என்ன ஆகும்? அந்த கர்ம கணக்குகள் சாந்தமாகும், அதுலேருந்து விடுதலை ஆவேன் நான். இதனுடைய நீண்ட கால கணக்கை நீ உருவாக்கி காட்டுன்றார் பாபா. அதிகபட்சமான ஈஸ்வரிய இந்த ஜென்மம் பிரயோஜனமா இருக்கணும்ன்றார் பாபா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பயன்படுத்துங்க, தந்தையை பயன்படுத்துங்க, ஞானத்தை பயன்படுத்துங்க, சங்கம யுகத்தை பயன்படுத்துங்க, ஸ்ரீமத்தை பயன்படுத்துங்க, அலௌகிக வாழ்க்கையை வாழறதுல கவனம் கொடுங்கன்றார் பாபா. அதன் மூலமா மொத்த கர்ம கணக்குகளிலிருந்து இங்கேயே நான் விடுதலை ஆகணும்ன்றார் பாபா.
இந்த சாக்கார உலகத்திலிருந்து நாம ரிட்டர்ன் ஜர்னி வீட்டுக்கு போறோம் இல்லையா, அப்போதான் நாம வந்து முக்தி தாமத்துக்கு போகும்போது தான் முக்தி நிலை அடைவேன் அப்படின்றது இல்லைன்றார் பாபா. எதுவா இருந்தாலும் இங்கேயே நீங்க முக்தியின் அனுபவத்தை செய்யணும்ன்றார். வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே முக்தியில நீங்க வீட்டுல எப்படி இருப்பீங்களோ அப்படி இந்த கலியுக இறுதியிலே நீங்க முக்தி நிலையில இருந்து காட்டுங்கன்றார் பாபா. எதுவும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாது. மாயாவோ பிரகிருதியோ கர்ம கணக்கோ பழைய சம்ஸ்கார சுபாவமோ இல்லை ஈஸ்வரிய ரூபத்துல வர மாயையோ அல்லது நேரடியாகவே வர மாயையோ என்னை எதுவுமே செய்ய முடியாதுன்ற உறுதி, அங்கதனை போல அசையா நிலைன்றார் பாபா. அதை உறுதிப்படுத்தணும். அப்பதான் அவங்க முக்தி அடைஞ்சிருக்கிறாங்க, அவங்கள யாரும் ஒன்றும் செய்யவே முடியாதுன்ற நிலைக்கு போயிட்டாங்க. அந்த கணக்கை அதனுடைய அனுபவத்தை நீங்களும் உணரணும். உங்களுடைய தன்மையின் மூலமா, உங்களுடைய சொரூபத்தின் மூலமா மற்றவர்களும் உணரணும். ஒரு முக்தி அடைந்த ஆத்மாவின் ஒரு பேரின்ப நிலை அல்லது அத்தீந்திரிய சுகத்தின் நிலை, சாந்தியின் நிலை, தூய்மையின் நிலை இப்படித்தான் இருக்கும்ன்றத மற்ற ஆத்மாக்கள் உணர்ந்து ஒரு தூண்டுதலாக இருக்கணும். அந்த அளவுக்கு உங்களுடைய வெளிப்பாடு இருக்கணும்ன்றார் பாபா. அதுதான் ஜீவன் முக்தி நிலைன்றது. நம்ம மற்றவர்களுக்கு சுகம் சாந்தி கொடுக்கறவங்களா மாறிப்போம். துக்கம் அசாந்தி கொடுத்துட்டு இருந்த நான் கர்ம கணக்குகளை மாட்டியிருந்தேன். இப்போ சுகம் சாந்தி கொடுக்குற அளவுக்கு மாறி போயிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன நான் பாவத்திலிருந்து விலகி புண்ணிய கணக்கை சேமிக்கிறவனாகவும் புண்ணிய கணக்கை மற்றவர்களுக்கும் உருவாக்கி தரவத்துக்கு நிமித்தமாகவும் இருக்கிறேன்றதை நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம் சங்கம யுகத்துல. அதுதான் பாபா சொல்றார். இங்க இருக்கும்போதே, கலியுகத்துல இருக்கும்போதே, முக்தி ஜீவன் முக்திக்கு போகாததுக்கு முன்னையே இங்கேயே நீங்க முழுமையான முக்தியின் ஜீவன் முக்தியின் அனுபவத்தை செய்யணும், செய்ய வைக்கணும். அதற்கு தூண்டுதலாக இருக்கணும். அதற்கு ஆதாரமா இருக்கிறது உங்களுடைய நிராகாரி, நிரகங்காரி, நிர்வீகாரியின் சொரூபங்கள் தான் அப்படின்றார் பாபா. ஓம் சாந்தி.